இந்த கர்மா, இந்த வாழ்க்கை முடிந்ததுக்கு பிறகு என்ன ஆகும்? அதுதான் நம்முடைய முன்னோர்கள்லாம் நிறைய அதை பத்தி தானே பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. இப்ப நம்ம இந்த
ஆமா, அவர் என்னமோ சொல்லிருக்கட்டும், இன்னொருத்தர் சொன்னது நமக்கு வேண்டாம்.
இல்ல கரெக்ட், அதான்
அது சரி தப்ப நாம ஜட்ஜ்மெண்ட் பண்றது வேண்டாம்.
சரி.
இவ்வளவுதான் நீங்க பிறந்தீங்க, பிறந்தப்போ இவ்வளவுதானே இருந்தீங்க, இப்போ இவ்வளவு ஆயிட்டீங்க.
ஆமா ஆமா.
எப்படி ஆயிட்டீங்க?
அறிவியல் படினா அது வந்து ஒரு மெட்டபாலிசம், சாப்பாடு, உணவு, உணவு.
சாப்பாடு இட்லி பொங்கல் தானே.
Correct correct correct.
சாப்பிட்ட உணவு எல்லாமே இப்படி உடல் ஆயிடுச்சு.
ம்
சாப்பிட்ட உணவு என்ன? இங்க மண்ணு தானே, மண்ணு தானே உணவா பண்ணும், உணவு தானே உடலா பண்ணும்.
ம் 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 ஆமா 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 ஆமா.
இது இப்பவே புரிஞ்சா நல்லா இருக்கும்.
ம் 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 ம்.
ஏதோ ஒரு நாள் இது மண்ணாயிடும் திருப்பி. நீங்க நீண்ட ஆயிரோட இருக்கட்டும், ஆனா ஏதோ ஒரு நாள் மண்ணாயிடும்.
இல்ல, அது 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 உணர்றது, அது அது நிஜமாக நடக்கக்கூடியது.
சரி, அப்படின்னு என்ன இது உடல்ன்றது நீங்க வெளியில இருந்து சேர்த்தது தானே.
ம்.
வெளியில இருந்து சேர்த்துனது நீங்க இருக்க முடியுமா? இப்போ நீங்க துணி போட்டீங்க, இது நானும் சொல்லிக்க முடியுமா நீங்க?
ஆமா. இல்ல இல்ல
இல்ல. இப்படியே உடலை சேர்த்து வச்சீங்க பூமியில இருந்து எடுத்து, இது நானும் சொல்லிக்க முடியுமா?
இல்ல.
உங்க மனம், உங்க மனத்துல பல விதமான விஷயம் சேர்த்திருக்கீங்க. நீங்க எல்லாம் PhD எல்லாம் பண்ணிட்டீங்க, நான் படிப்பில்லாதவன ரொம்ப விஷயம் சேர்த்துட்டீங்க. இது வெளியில இருந்து சேர்த்துனது தானே, சமூகத்துக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி பதிச்சிருக்குது மனத்துல.
ஆமா ஆமா.
வெளியில இருந்து எதே சேர்த்தினாலும் இது என்னுடையதுன்னு நீங்க சொல்லிக்க முடியும், நானும் சொல்லிக்க முடியுமா?
இல்ல, முடியாது.
அப்படின்னா உடலை உங்க நீங்க இல்ல, மனமும் நீங்க இல்ல, அப்படின்னு நீங்க என்ன கொஞ்சம் யோசிக்கணும் தானே.
அதுதான் அந்த ஆன்மா அப்படின்னு நம்ம சொல்றது.
அது சும்மா சொல்ல வேண்டாம், ரெடிமேட் ஆன்சர் என்னன்னு சொல்றாங்க
இல்ல இல்ல தெரியாது. நான் வந்து எனக்கு அதனாலதான் நான் வந்து அதை ப்ரூவ் பண்றேன்.
யாரோ இன்னொரு. இப்போ உங்களுக்கு அப்பவே பத்ரியின் பேர் இருக்குது, இன்னொரு பேர் கொடுக்கலாமா உங்களுக்கு ஆன்மானு? அதெல்லாம் அப்படி இல்ல, அதெல்லாம் குற்றவாளிக்கு அப்படி 4-5 பேர் இருக்கும்.
பத்ரியோடைய ஆன்மா.
உங்களுக்கு என்னத்துக்கு ஒண்ணு ஒரு பேர் போது தானே.
போதும் போதும்.
பத்ரியன் இருக்குது உங்களுக்கு பேர் போது, உங்களுக்கு இன்னொரு ஆன்மா, இன்னொரு சோலு, இன்னொன்னு அதெல்லாம் வேண்டாம்.
சரி.
இப்போ பத்ரியன்னா என்ன புரிஞ்சுக்க வேண்டாமா?
கட்டாயமா கட்டாயமா புரிஞ்சுக்கணும்.
நீங்க சேர்த்து வச்சுன சொத்து இருக்கட்டும், நாம அதை விடுங்கன்னு சொல்ல.
ம் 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 ம்
நான் உடலு, மனம், வீடு, சொத்து சேர்த்துனீங்க, அதெல்லாம் வச்சுக்கோங்க.
ம்.
ஆனா நானான்ற தன்மை புரியாம எப்படிங்க வாழ்றதுன்னு நான் கேட்கிறேன்.
இந்த கேள்விதான் எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? நான்கிற தன்மை, நான் யார் அப்படிங்கிற கேள்வி.
மேலோட்டமா இருக்குது, கொஞ்சம் ஆழமா கொண்டு வரதான் நம்ம நோக்கம் எல்லாருக்கும். என்னத்துக்குன்னா இந்த உயிர் என்னன்றது புரியாம இங்க வாழ்னா எப்படி வாழ முடியும்? தற்செயலா தான் வாழ முடியும்.